இயற்கையில் நடக்கும் ஒரு அழகான விஷயம் சூரியன் உதயம். பூமி சுழலும் போது ஒவ்வொரு நாளும் காலையில் சூரியன் உதயமாக வேண்டும். அப்படி உதிக்கவில்லை என்றால் உலகமே இருண்டுவிடும். பொதுவாக சூரியன் கிழக்கு திசையில் உதிக்கும் என்பது பலருக்கும் தெரியும். இந்த இயற்கையில் மாற்றம் ஏற்பட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அதாவது சூரியன் மேற்கு திசையில் உதித்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பு வீனஸ் பின்னோக்கி சுழல்வதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். பூமியில் சாத்தியமான எதிர்மறை தாக்கங்கள் குறித்து கவலைகள் உள்ளன. இருப்பினும் மேலதிக ஆய்வுகள் வீனஸ் உண்மையில் அதன் சுழற்சியை மாற்றவில்லை, மாறாக ஒரு வியத்தகு தலைகீழ் மாற்றத்திற்கு உள்ளானது. வானியல் மோதலானது வீனஸின் நோக்குநிலையில் இந்த குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று வானியலாளர்கள் கருதுகின்றனர். பூமியும் இதேபோல் சுழற்சியில் தலைகீழாக மாறி சூரியன் மேற்கில் உதிக்கச் செய்தால் இது கிரகத்தின் சுழற்சியில் அதன் இயல்பான கிழக்கிலிருந்து மேற்கு திசையில் ஒரு அடிப்படை மாற்றத்தை குறிக்கும். அத்தகைய நிலை பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும். பூமியின் சுழற்சிக்கு மாறாக வளிமண்டல நிலைகள் கடுமையாக மாறும். சூப்பர்சோனிக் காற்று மற்றும் புயல்கள் கிரகத்தை அழித்து பரவலான பேரழிவை ஏற்படுத்தும். கூடுதலாக பூமியின் சுழற்சியில் ஏற்படும் திடீர் ஏழு மாற்றங்கள் பெருங்கடல்களில் சுனாமிகளை ஏற்படுத்தலாம். மேலும் இது அழிவுக்கு வழிவகுக்கும். சுற்றுச்சூழல் நிலைமைகளில் விரைவான மாற்றங்கள் பல உயிரினங்களின் அழிவுக்கு வழிவகுக்கும். மேலும் உலகளாவிய சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைக்கும். சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கத் தொடங்கினால் உலகில் பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். சூரியன் உதிக்கும் திசையில் தலைகீழாக மாறுவது காற்றின் திசையில் தலைகீழாக மாறுவதற்கும் கடல் நீரோட்டங்களில் மாற்றத்திற்கும் வழிவகுக்கும். இந்த மாற்றங்களின் விளைவாக வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவின் பசுமையான காடுகள் படிப்படியாக பாலைவனங்களாக மாறும். அதே நேரத்தில் சஹாரா மற்றும் மத்திய கிழக்கு போன்ற பகுதிகள் அதிகரித்த பசுமையை அனுபவிக்கலாம். காற்றின் வடிவங்களை மாற்றுவது வெப்பநிலை ஏற்ற இறக்கங்களையும் ஏற்படுத்தும். கிழக்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு சீனா குளிர்ச்சியான காலநிலையை அனுபவிக்கலாம். அதே நேரத்தில் பாலைவனங்கள் வெப்பநிலை குறைவதைக் காணலாம். மேலும் வாழக்கூடிய நிலைமைகளை உருவாக்கும். இருப்பினும் உள்நாட்டுப் பகுதிகளை விட கடற்கரைகளில் பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி கடலோரப் பகுதிகளைத் தவிர வேறு எங்கும் பருவமழை ஏற்படாமல் போகலாம். இந்தியாவின் நான்கு முதல் ஐந்து வரை வட மாநிலங்களில் வானிலை மிக விரைவாக மாறும். சில கடலோரப் பகுதிகள் நீரில் மூழ்கலாம். நிலத்தில் ஆழமாக மறைந்திருக்கும் வளங்கள் வெளியே வரலாம். சில பயிர்கள் மற்றும் உணவுப் பொருட்களின் உற்பத்தி குறையும். காற்றில் ஈரப்பதம் குறைவாக இருந்தாலும் வானிலை குளிர்ச்சியாக இருக்கும். மேலும் மண் வளம் குறையும். மாற்றத்தை பொறுத்துக் கொள்ள முடியாத பல விலங்குகள் அழிந்துவிடும். பூமியின் ஈர்ப்பு விசையும் மாறலாம்.